வணக்கம். இன்றைக்கி வாங்க என்ன செய்கிறேன் பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நெத்திலி மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். கடாயை வச்சுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். சமையல் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன் நான். கொஞ்சம் நல்லெண்ணெயும் ஊற்றிக்கலாம்.
ம்.
நல்லெண்ணெய் ஊற்றினா மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம்.
ஓடிடுறா போல. போடு.
வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கலாம்.
ம்.
நல்லா பொரியட்டும். இப்போது வந்து சாம்பார் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். பெரிய வெங்காயமும் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். அப்போ தான் நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. இப்போ கொஞ்சம் கறிவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி வச்சோம்னா சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு, நெத்திலி குழம்பு. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். புளியை ஊற்றி போடுறோம்ல, அதனால் தக்காளி நிறைய போடணும். ரெண்டு தக்காளி போதும். பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு கட்டி பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. இப்போ நல்லா வதங்கிச்சு. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு பொடி தான் போட்டிருக்கேன், ரெண்டு ஸ்பூனு.
எவ்வளோ மிளகாத்தூளு? மீன் குழம்பு கொஞ்சம் கரெக்டாக
கொஞ்சம் தனி மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம்.
போடலாம்.
உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். வந்து நல்லா அதையே வதக்கி விட்டுக்கலாம். மிளகாத்தூள் வாசனை போகும், அப்போ தான் எண்ணெயிலே வதக்கி விட்டா. புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். ஒரு தக்காளி சைஸுக்கு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், ஊற்றிக்கின்னு தண்ணியும் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். உப்பு காரம்லாம் பார்த்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காரம் வேணும்னா கூட இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். எங்களுக்கு காரம் அவ்வளோதான் போதும் எங்களுக்கு. நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நெத்திலி மீன் போட்டுக்கலாம்.
ஆ. ம்.
போட்டு நல்லா ஒன்று ஒன்று போட்டு சும்மா கலக்கி விடக்கூடாது, உடஞ்சிடும் மீன். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா அதுவே வெந்துடும் மீன்.
ம்.
பாருங்கள், சூப்பராகிடுச்சு பாருங்கள். நீங்களே வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் வச்சு பார்த்து சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். ஷேர் ப ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.